வணக்கம், ஸ்ரீ கலைஞர் சனம் ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திக் ரகுராமனுங்க. நம்முடைய எஸ்கேஸ் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷங்க. இந்த கால சர்ப்ப தோஷங்கிறது ஒரு ஜாதகருக்கு யோகமா இல்ல அவயோகமா? இந்த கால சர்ப்ப தோஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் மக்களுக்கு எல்லாருக்குமே கால சர்ப்ப தோஷம் இருக்கு பொதுவா. இந்த கால சர்ப்ப தோஷங்கிறது யோகத்தை கொடுக்குதா இல்ல வந்து கஷ்டத்தை கொடுக்குதா? இந்த கால சர்ப்ப தோஷம் வந்து நமக்கு என்ன மாதிரி பண்ணும் நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறை நம்ம எஸ்கேஸ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பாக பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இன்னும் வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வேலை பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூட பெல்லை கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க நம்ம போயிட்டு இந்த கால சர்ப்ப தோஷம், அதாவது கால சர்ப்பம், அதாவது காலகன்னா பாம்புன்னு வரும், புரியுதா? அந்த சின்ன லா இல்ல இந்த லா வரும். கால இந்த கால சர்ப்பம், இந்த கால சர்ப்பம்னாவே நம்ம என்ன ஞாபகம் ஒரு சர்ப்பம்னா பாம்பு. அப்போ பாம்புக்குள் அகப்படுறான்னு தான் அர்த்தம், புரியுதுங்களா? அந்த பாம்புங்கிறது என்ன? நிழல் கிரகம் நம்ம வடிவமைக்கிறோம். இந்த நிழல்ங்கிறது பருப்பொருள் எதுவுமே கிடையாது. நிழல்ங்கிறது பாத்தீங்கன்னா எப்படி வேணாலும் வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடியது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இது இப்படித்தான் அது அப்புறம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து உருவமே கிடையாது. நிழல் வந்து எங்க விழுதோ விழுற இடத்துக்கான அந்த உருவத்தை எடுத்துக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நிழலுக்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்னா ராகு கேதுங்கிறோம். இந்த ராகு கேதுகள் யாரு? இந்த ராகு கேது யாருன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் அடிச்சுப்படியே கொடுத்துங்க, பார்க்கலாம். ஐக்கான் வரை எடுத்து பாருங்க. இந்த ராகு கேதுன்னு பாத்தீங்கன்னா சுபர்பானுங்கிற ஒரு அரக்கன். இந்த சுபர்பானுங்கிற அரக்கன் வந்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய அந்த அரக்கன்ல இருந்து தேவரா நம்ம வந்து உயர்வு அடையணும் சொல்லிட்டு படாத கஷ்டப்பட்டு தேவர்களா உரு மாறி இந்த மகாவிஷ்ணுவை ஏமாத்தி என்ன பண்றாருன்னா வந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்டுறாரு. எல்லாருக்குமே தெரியும் இந்த கதை. இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, மோகினி வருதுக்கும் தன்னோட சக்கராயத்தை விட்டு அந்த சுபர்பான் ரெண்டு துண்டா அறுத்துறாரு. ஏன்னா இவர் வந்து அறுத்தாலும் இவர் வந்து என்ன பண்றாரு, அமுதம் சாப்பிட்டு இருக்காரு இல்லையா, அதனால இவருக்கு வந்து ஆயுள் வந்து முடிவே கிடையாது. அப்போ இவர் வந்து என்ன பண்றாருன்னா சாகாவரம் இவருக்கும் கிடைச்சிடுது இல்லையா இந்த அசுரருக்கும். அப்போ இந்த அசுரர் என்ன பண்றாருன்னா கடும் தவம் இருக்கார். கடும் தவம் இருந்து நம்ம வந்து இப்படி நம்ம இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஜோதிட பரிபாலத்தை நம்ம வரணும், அந்த உயர்நிலை நம்மளும் பெறணும்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு நோக்கி கடும் தவம் இருந்து இந்த ஜோதிட பரிபாலத்துக்குள்ள வந்தாங்கிறது ஒரு புராண கதை. அப்போ இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரே ஆளு, சுபர் பானுங்கிற ஒரே ஆளு, ஒரே அரக்கன். அப்போ இவனோட குணங்கள் எப்படி இருக்கும்? பிடிவாத குணம், நினைச்சதை சாதிக்கணும், நம்ம வந்து சாதிச்சே தீரணுங்கிற எண்ணத்தை வந்து இவருக்கு விதைச்சிருப்பாங்க. அப்போ இந்த அமைப்பு உள்ளது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த பிடிவாத குணங்கள் மூர்க்க குணம் கண்டிப்பா இருக்கும். இந்த கால சர்ப்ப தோஷங்கிறது பார்த்தா நமக்கு ராகு கேது, இந்த ராகு கேதுக்கு இடையில வந்து உங்களோட லக்னம் உள்பட அனைத்தும் அடங்கிடும். புரியுதுங்களா? லக்னம் வந்து ராகுவோட இருக்கு, இல்ல சந்திரன் ராகுவோட இருக்கு, ஏனைய கிரகம் மட்டும் உள்ளவங்க அது வந்து முழுமையான கால சர்ப்ப தோஷம் கிடையாது. ஒரு உதாரணம் பாருங்க, நீங்க மேச லக்னமா இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி சார் கால சர்ப்ப தோஷம் வரும்னு பார்த்தா, இப்போ உங்க லக்னம் எங்க? மேசமா. ராகு எங்க இருக்காரு? மீனத்துல இருக்காரு. புரியுதுங்களா? இந்த கேது வந்து இங்க கன்னியில இருக்காரு. இப்ப இந்த மீனத்துக்கும் இந்த கன்னிக்கும் இடையில உங்களுடைய லக்னம் உள்பட சந்திரன் உள்பட அனைத்து விதமான கோள்களும் அமர்ந்திருக்குன்னா உங்களுக்கு கால சர்ப்ப தோஷங்க. இது ஒண்ணு. இல்ல சார் இந்த பக்கம் அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் கும்பராசி இருக்கு பாத்தீங்களா, இந்த கும்பத்திலையும் இந்த துலா ராசி இந்த இடப்பட்டத்திலேயே பாத்தீங்கன்னா கூட லக்னம் ராசி எல்லாமே அமைஞ்சிருந்தாலும் கால சர்ப்ப தோஷம் சார். அதாவது என்ன சொன்னா வலஞ்சுழி கால சர்ப்ப தோஷம், இடஞ்சுழி கால சர்ப்ப தோஷம் பாங்க. சரி, இந்த கால சர்ப்ப தோஷம் என்ன சார் பண்ணுது? யோகமா பாவமா சார்? முதல்ல கால சர்ப்பம், சர்ப்பம் என்ன பண்ணும் சொல்லுங்களேன். ஒரு சர்ப்பங்கிறது ஒரு இடத்துல இருக்காது, அலைஞ்சு தெரியும். அதுக்கு எவ்வளவு கண்டோன்னு பாருங்களேன். வெயில போனா மயங்கி விழுந்துரும், ஒரு கேர்டன் பார்த்தா கொத்திடும், கீரி பார்த்தா வெட்டிடும், ஏன் நம்மளே பார்த்தா அடிச்சு கொண்டுடும். அப்போ அவ்வளோ ரிஸ்க், அவ்வளோ தடைகளையும் தாண்டி அந்த சர்ப்பங்கிறது தன்னோட வாழ்நாள் நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சர்ப்பத்துக்குள்ள இந்த ராகு கேதுக்களுக்குள்ள உங்களோட ஏனைய கிரகங்கள் எல்லாமே அடபடுதுங்கும் போது உங்களை காப்பாத்துறது வேற கிரகம் எதுவும் கிடையாது, எல்லாமே பாம்புக்குள்ள வந்துச்சு. அப்போ என்ன சார் நடக்கும் இங்க? இதுக்கு யோகமா பாவமா சார்னா, இந்த கால சர்ப்ப தோஷம் வந்து உங்களுக்கு எங்க தொடங்குதுன்னு பார்க்கணும். சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த கால சர்ப்ப தோஷம் வந்து நல்ல அமைப்பை கொடுக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப மோசமானதா போட்டாங்க. இது எப்படி சார்னா, நம்ம போன ஜென்மத்துல நம்ம வந்து அந்த சர்ப்பம் சொல்லக்கூடிய பாம்புகளுக்கு நம்ம இணைக்கப்பட்ட அநீதியின் பிரதிபலன் இந்த ஜென்மம் நமக்கு வந்து கால சர்ப்ப தோஷமா அமையுங்க. இந்த தோஷம் என்ன பண்ணும்னா இளமை காலத்துல வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், பாடத்தை புகட்டும். புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட வாலிப பருவத்துல நமக்கு மன துயரத்தையும் மன கஷ்டத்தையும் கொடுப்பார். ஒரு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல பாத்தீங்கன்னா சுகபோகத்தையும் ராஜபோகத்தையும் அது கொடுத்துட்டு போகும். ஒரு இந்த சுபர்பானுங்கிற அரக்கன் தான் தம்ம வந்து இந்த அசுரனா இருக்கக்கூடாது, நம்ம வந்து அசுரனாக இருந்து நம்ம நம்ம பிறவி இப்ப நம்ம கழிச்சிடக்கூடாதுன்னு படாத கஷ்டப்பட்டு தேவரா மாறி அதுக்கும் பிறகு படாத கஷ்டப்பட்டு கடும் தவம் இருந்து கடும் உழைப்பின் பேர்ல என்ன பண்றாருன்னா நவகிரக பரிபாலத்துல வர்றார். அப்படி இருக்கும்போது இந்த அமைப்பு என்ன பண்ண, இதே சற்குணத்தை என்ன பண்ணா அந்த அமைப்புலாம் கொடுக்கும். அப்ப என்ன சார் பண்ண போகுதுன்னா, அதாவது படிக்கிற வயது வரைக்கும் எண்ணிலடங்கா கஷ்டத்தை கொடுக்கும், சொல்ல முடியாத கஷ்டத்தையும் வாழ்க்கை பாடத்தையும் புகட்டும். இந்த வாழ்க்கை பாடத்தை புகட்டும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு உத்வேகம் பிறக்கும். ஒரு உதாரணம் சொல்றோம் பாருங்களேன். ஒரு கல்லு கிடக்குன்னா அந்த கல்லு அப்படியே தான் கிடக்கும். அந்த கல்லு எந்த பயனும் இருக்காது. அந்த கல்லை வந்து உளியால அடிச்சு நம்ம செதுக்கும் போது அந்த கல்லுக்கு என்ன வலி வலிக்கும். அந்த கல்லை நம்ம செதுக்குறோம், பீஸ் பீஸா எடுத்துடுறோம். எடுத்துட்டு நம்ம அந்த கல்லை என்ன பண்றோம், ஒரு சிலையா வடிவமைக்கிறோம். அப்போ அந்த கல்லாகப்பட்டது தாங்கக்கூடிய துயரத்தின் பிரதிபலன் என்ன பண்றோம், அந்த கல்லை எல்லாருமே வணங்குறோம். அப்போ அதே இந்த கால சர்ப்ப தோஷம் என்ன பண்ணும்னா உங்களை செதுக்கும் அப்படியே. புரியுதா? வாழ்க்கையில என்ன, வாழ்க்கையில என்ன, நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஏன் நம்ம வந்து இந்த வெற்றி நமக்கு கிடைக்கலங்கிறத வந்து உங்களை ரியலைஸ் பண்ண வைக்கும். அப்போ வளர்ற காலத்துல இந்த வாழ்க்கை முறைகள்லாம் என்ன, நாம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம இதுல வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜெயிக்கிற உத்வேகத்தை உள்ள கொடுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. கால சர்ப்ப தோஷம் உள்ள அன்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்களுக்கு அவங்க செக் பண்ணி பாருங்க, நான் சொல்றத செக் பண்ணி பாருங்க. உங்களோட இளமை காலத்துல நீங்க வந்து நல்ல ஒரு துடிப்பா இருந்திருப்பீங்க. எல்லா கஷ்டத்தையும் எல்லா சுமைகளையும் தாண்டி வாழ்க்கையில சொல்லணும்னா கஷ்டத்தெல்லாம் தாண்டி அதுல இருந்து பட்டறிவு பெற்று அந்த பட்டறிவுல தான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் போராடி ஜெயிச்சிருப்பீங்க. நல்லா உயர்ந்த நிலையில இருக்கிற ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இந்த கால சர்ப்ப தோஷம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த உள்ளுக்குள்ளேயே அந்த அரக்கன் என்ன நினைக்கிறான் பாருங்க, நம்ம வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், மகாவிஷ்ணுவே நம்ம ஏமாத்துற அளவுக்கு அவன் போறான். அப்பனா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவான். அப்ப அதே மாதிரி நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும். கொஞ்சம் நஞ்சம் இல்ல, எப்படியாச்சும் ஜெயிச்சே தீரணும், வெற்றி ஒன்றே குறிக்கோள். புரியுதா? அதே மாதிரி அது சொல்லுவாங்கல்ல, ஒண்ணு ஜெயிப்போம் இல்ல செத்து மடிவோங்கிற மாதிரி ஜெயிக்கணும் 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 அந்த ஒரு உத்வேகம். ஏன்னா பட்ட அறிவு, வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள், இந்த கஷ்டங்களை நம்ம விடுபடணும்னு சொல்லிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு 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 அதுலேருந்து பாடத்தை கற்று அதுலேருந்து ஜெயிக்கணும் உத்வேகம் உள்ள வந்து அந்த உத்வேகத்தினால நம்ம என்ன பண்ணுவோம், ஜெயிப்போம். புரியுதா? பல தோல்வி படிகளை தாண்டிய பிறகு நமக்கு வெற்றிங்கிற அந்த கோப்பையும் வெற்றிங்கிற அந்த கனி நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு யார் கொடுக்குறான்னா உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த கால சர்ப்ப தோஷம் உங்களுக்கு கொடுக்கும். பிறகு என்ன பண்ணுனா திருமண வயதுல தடைகள் கொடுக்கும். புரியுதா? திருமண வயதுங்கிறது தடைகள் கொடுக்கும். அதுல வந்து வந்து மாற்றமே இல்லை. இந்த கால சர்ப்ப தோஷங்கள் பாத்தீங்கன்னா பொதுவா முப்பதுல இருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் தான் திருமணம் ஆகும். முப்பத்தைந்து வயதுல நாற்பத்தைந்து வயது வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் கொடுப்பார். ஒரு டாலரன்ஸ்புல்லா இருக்கும். என்ன பண்றது ஏது பண்றது இது அப்படி பண்ணணுமா அப்படின்னு ஒரு சிந்தனை நிறைய இருக்கும். ஏன் டாலரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அடுத்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ள உயர்வை கொடுத்துருவார். அப்போ இந்த பத்தாண்டுகள் என்ன ஏன் அந்த டாலரன்ஸ் வருதுன்னு பார்த்தா உங்களை நீங்க எந்த ஏரியில ஏறலாம், எந்த படியில ஏற வாழ்க்கையில முன்னேறலாங்கிறத காட்டுறதுக்கு இந்த டாலரன்ஸ். இது உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய அந்த சுய தசா புத்தியை பொறுத்து மாறுங்க. இந்த காலசர்ப்ப தோஷங்கிறது காமன். பட் ஆனா அதுல பாத்தீங்கன்னா என்ன தசா இருக்கு என்ன புத்தி இருக்கு அதெல்லாம் பொறுத்து இருக்கு இல்லையா? அப்போ அதை பொறுத்து உங்களோட வாழ்க்கையின் தரம்ங்கிறது மேலோங்குங்க. அதாவது இந்த சர்ப்ப தோஷங்கிறது பாத்தீங்கன்னா இது வரமா சாவமான்னு கேட்டா இளமையில உங்களை வந்து வாழ்க்கைக்கு உங்களை கொடுக்கிற பயிற்சிகள், உங்களை பயிற்சி கொடுத்து வாழ்க்கையில உங்களை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு திறவுகோல்ங்கிறது இந்த கால சர்ப்ப தோஷம். கால சர்ப்ப தோஷ அமைப்பு உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல படிப்படிப்படியா முன்னேறி வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. இந்த கால சர்ப்ப தோஷம் உள்ள அமைப்பு உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சாந்தி பூஜை நான் சொல்றேன் பாருங்க, அடிஷனல் தகவல். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, கால சர்ப்ப தோஷம் நமக்கு ஆக்குபை பண்ணுதுன்னா நம்மளோட கர்ம வினையில நம்ம என்ன பண்ணிருக்கோம், சர்ப்பங்களுக்கு தீங்கிழைச்சிருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த காலத்துல நம்ம இந்த கர்மை நம்ம தீக்கணும்னா ஒரே கைமாறு சர்ப்ப வழிபாடு. அடுத்து என்ன பண்றதுன்னா சர்ப்ப சாந்தி பூஜை. பத்து லட்சம் பதினஞ்சு சர்ப்ப பூஜை பண்ணுங்கன்னா சொல்லுவேன், புரியுதா? உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பண தேவை பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த சர்ப்ப சாந்தி பூஜை பண்ணுங்க. எப்படி சார் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சர்ப்ப சாந்தி பூஜை பாத்தீங்கன்னா நம்ம புற்று அம்மன் சொல்லுவோம் இல்லையா, நாகம்மா, நாகத்தம்மா, நாகபராசக்தி அம்மன், இது மாதிரி நாக தேவதைகளுக்கும் நாக கன்னியர் தெய்வமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அங்க போயிட்டு அன்னதானம் பண்ணுங்க. அந்த ஆலயத்துல புரியுதுங்களா, ஒரு ராகு கால வேலையில உங்களோட பேர்நாம சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த சாப்பாடை உங்க கையால் திருக்காலத்துல பத்து பேர் கொடுங்க. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, புற்று தெய்வங்களுக்கு அந்த கும்பாபிஷேகம் நேரத்திலையும் இல்ல வந்து புற்று தெய்வத்துக்கு வழிபாடுக்கும் ஆராதனைகளுக்கும் உங்களுடைய உழைப்பினால் வந்த பணத்தை கொடுங்க. புரியுதா? அது உங்க கையால நீங்க கொடுத்தாலும் சரி, இல்ல அந்த புற்று தெய்வத்துக்கு நீங்க வந்து பொருட்களாக செஞ்சாலும் சரி, இது நம்ம செய்யும் போதும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண வயதாகி திருமணம் செய்யறதுக்கு வசதி இல்லாத ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க திருமணம் செய்து வைக்கும் போதும் அந்த திருமணமாகப்பட்டது நாகதேவதை அம்பாள் சந்நிதியில வச்சு ஏழை பெண்களுக்கு நீங்க திருமணம் பண்ணி வைக்கும் போதும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த கால சர்ப்ப தோஷங்கள் உங்களுக்கு வந்து அந்த தாக்கம் உங்களுக்கு படிப்படியா குறையுங்க. சார் நான் வந்து இந்த திருநாகேஸ்வரம் போலாமா சார், திருப்பாம்பரம் போலாமா சார், தாராளமா போயிட்டு வாங்க. ஆனா அங்க போகும்போது ஒரு சில தடைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். இருப்பினும் தடைகளை மீறி தான் நீங்க போற மாதிரி இருக்கும். சரி, அடுத்தபடியா இந்த கால சர்ப்ப தோஷம் வந்து இருக்கிறவங்க வந்து என்னன்னா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தடைகள் கண்டிப்பா இருக்குங்க. மெயினா தடை இருக்கும். அடுத்தபடியா திருமண தடையை கொடுப்பாங்க. அடுத்தபடியா வாழ்க்கை கஷ்டத்தை கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து நீங்க உங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையின் அந்த ஒரு பொன்னான காலத்துக்கான திறவுகோல் நம்ம சொல்லுவோம்ல. இப்போ நீங்க வந்து ஒரு கிலோ அல்வா வாங்கணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க? வீட்டுல இருந்து கிளம்பணும், பைக்ல போகணும், டிராபிக் தாண்டி போகணும், கடையில போயிட்டு வாங்கணும். எடுத்தோன்னா அல்வா கைக்கு வந்துடாது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பொன்னான காலத்தை நீங்க அடையிறதுக்கு இந்த சர்ப்பங்கள் உங்களை வந்து என்ன பண்ணா தடை தடங்கள்லாம் கொடுத்து உங்களை பக்குவப்படுத்துறாங்க. புரியுதா? என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலசர்ப்ப யோகங்கிறது தோஷங்கிறது ஒரு யோகமா நான் பாக்குறேன். ஏன் சார்னா நம்ம வந்து நாற்பத்தி ஐந்து வயது நம்மளோட சக்திகள் இருக்கும், நம்ம வந்து ஈஸியா உழைச்சி சம்பாரிச்சிடலாம். நாற்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும். அப்ப நம்மளால ஓடி உழைக்க முடியாது. அப்ப அந்த காலகட்டத்தில் இந்த சர்ப்ப தோஷம் என்ன பண்ணா நல்லதை கொடுக்கும் உங்களுக்கு.
புரியுதா? அப்போ உங்களுக்கு வந்து நல் வாழ்க்கை கொடுக்குதுங்கும் போது நல்ல விஷயம் தானே இது. நான் இது மாதிரி வேற ஒரு காலம் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும், அதே மாதிரி ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற ஏதும் குடும்ப பிரச்சனைகளுக்கு ஜோதிட வகையான ஆலோசனை வேணும்னு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருங்க. எப்ப வேணா கனெக்ட் பண்ணி நம்மகிட்ட கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.